அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்குறது தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்தவங்க கொஞ்சம் உயரமாகவும் நல்ல உடல் அமைப்பும் கொண்டிருப்பாங்க. இவங்க எப்போதுமே ஒரு பக்கம் சாய்ந்தா போல தான் நடப்பாங்க. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்கள் சிறப்பு என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தில் இறங்குனாலும் அதை முடிக்காமல் விட மாட்டாங்க. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே அறிந்துக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இருக்கும். அதனாலேயே எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் யோசித்து செயல்படுவாங்க. எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடியவங்களும் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க தான். யாருக்கும் அடிமையாக இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி கடவுள் பக்தி அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு நிறையவே இருக்கு. மாதிரி எல்லாரிடமும் அன்பாக பழகக்கூடியவங்களும் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க தான். தனுசு ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே அனைவராலும் ஈர்க்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் அதில் எப்படியாவது கஷ்டப்பட்டாவது முயற்சி செய்து அந்த ஒரு செயலை முடிக்கணும் அப்படிங்கிறதுல ஓயாமல் பாடுபடக்கூடியவங்களும் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க தான். அதுவும் இல்லாமல் நேர்மையான விஷயங்கள் அதிகமாக இவங்க கடைபிடிப்பாங்க. நேர்மையாகவும் உண்மையாகவும் தன்னைக்கிட்ட பழகிறவங்க இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்போது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு அடுத்த 15 நாட்கள், அதாவது மே 28ஆம் தேதியிலிருந்து ஜூன் 13ஆம் தேதி வரைக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வினையின் பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். வாழ்க்கையிலையும் தொழிலிலையும் மிக சிறப்பான மாற்றத்தை நீங்கள் எதிர்நோக்க போகிறீங்க. அதே மாதிரி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் ஒரு ஏற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அதனாலேயே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து உங்களுடைய எதிரிகளே உங்களை பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு அடுத்த 15 நாட்களும் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய பரந்த மனப்பான்மையினால் வெளி வட்டார செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்கும். வான்மதியின் வசீகர பலனால் பல வகையில் உங்களுக்கு வியூகம் அமைந்து உங்களுடைய வியாபாரத்தை பெருக்குவீங்க. ஏன்னா முன்கூட்டியே ஓரளவுக்கு உங்களால் எல்லாத்தையுமே கணிக்க முடியும் இல்லையா? அதனால் அந்த வியூகங்கள் மூலிமா உங்களுடைய தொழிலை எப்படி பெருக்கலாம், என்ன செய்தால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே யோசித்து செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வங்கியிலையும் உங்களுடைய கையிருப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. வெளியூர் பயணங்கள்லாம் செல்வதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தொழிலுக்கு தேவையான ஆர்டர்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கணிசமான சம்பளம்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய மேல் அதிகாரிகளும் உங்களை பாராட்டுவாங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயர்வதற்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. புதன் 5ஆம் இடத்துல இருக்கிறார். மாணவர்கள் அக்கறையாக படிக்கிறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு பாடங்களை படிக்கிறதா இருந்தாலும், அல்லது சில பேரில் இப்போ புதிதாக ஏதாவது காலேஜஸ் ஜாயின் பண்ணலாம் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனை பெறுறது ரொம்பவும் நல்லது. பெற்றோரை பெருமைப்படுத்தும் விதமாக நீங்கள் செயல்படுறதுனால நிச்சயமாக நிறைய நற்பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. எல்லா விதத்துலேயும் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனை உங்களுக்கு ரொம்பவும் முக்கியம். அதே மாதிரி கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே புதிய ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. அதே மாதிரி புதிதாக எதையாவது ஒன்று சாதிக்க போகிறீங்க. விவசாயத்தில் இருக்கவங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உங்களுடைய விருப்பங்களும் நல்ல ஒரு இவங்க புதிதாக ஒரு விதையை செய்கிறதுனால அந்த விதையின் மூலியமாக அதில் அறுவடை செய்கிறதன் மூலியமாகவும் நிறைய லாபங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி விருப்பத்துடன் நீங்கள் ஈடுபடுறதுனாலேயே அதில் நல்ல ஒரு அமோகமான லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பங்கு சந்தையில் இருக்கிறவங்க வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்லாம் சில பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களாம் விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பங்கு சந்தையில் முதலீடு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதில் ஒரு நல்ல ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். குரு 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு. விருந்து நிகழ்ச்சி இதிலெல்லாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த விருந்து நிகழ்ச்சியில் உங்களுடைய உறவினர்கள் வருகையால் ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி வீட்லேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குங்க. சனி 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஜாமீன் கையெழுத்தும் அதிகமாக போடாதீங்க. அதே மாதிரி கடனுக்காக யாருக்காவது ஜாமீன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ஏதாவது தொழிலோ வண்டி வாகனம் எடுக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் அவங்க வாங்க அதை அப்படின்னு சொல்லி உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் உங்களை கூப்பிடுவாங்க. வாங்க எனக்கு ஜாமீன் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. ராகு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. நரம்பு சம்பந்தமான கோளாறெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கேது 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. பார்ட்னர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அடுத்த 15 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்க இருக்கு. ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு கருத்துக்களை நீங்கள் கேட்பதன் மூலிமா நல்ல ஒரு ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமாகவே நிறைய ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பக்தி மார்க்கத்தில் உங்களுடைய மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புதிய கொள்முதலெல்லாம் செய்வீங்க. தொழிலெல்லாம் புதிதாக தொடங்குறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதன் மூலியமாகவும் நிறைய வருமானம்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தூர தேசங்களுக்கு எங்கேயாவது செல்வீங்க. எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வர இருக்குது. சுபகாரியம் ஒன்று வீட்டில் நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அல்லது சுப நிகழ்ச்சியில் ஏதாவது ஒன்று கலந்து கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. புதிய முயற்சிகள் அனைத்துலேயும் நல்ல ஒரு பண வருமானம் கிடைக்குங்க. வாடிக்கையாளரிடம் நட்பாக பழகுவதனால நல்ல ஒரு பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் வர்றதுனால நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். அதே மாதிரி அழகிய ஆடை ஆபரணங்களெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதிகாரிகள் உங்ககிட்ட நட்பாக பழகுவாங்க. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சியிலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்த 15 பிறர் மேலே இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களில் செயல்படுவீங்க. அதன் மூலியமாகவும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. பூராட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்பார்த்தபடி தன வரவு கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்கிறதுனால ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வேலையிலையும் நல்ல ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். இதுநாள் வரைக்கும் சோம்பலாக இருந்தவங்க கூட இனிமேல் நல்ல ஒரு சுறுசுறுப்பாக செயல்படுறதுனால தொழிலையும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். மற்றவர்கள் உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதீங்க. கொள்வதனால உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். அதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. பக்தி மார்க்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். தீவிர முயற்சிக்கு பின்னர் இளைஞர்களுக்கு புதிய வேலையெல்லாம் கிடைக்க இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் கடுமையாக ஈடுபடுறது ரொம்பவும் நல்லது. வியாபாரத்தில் விரிவுபடுத்தலாம் அப்படின்லாம் சில பேர் முயற்சி செய்துட்ருப்பீங்க. விரிவுபடுத்தினால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வாடிக்கையாளரிடம் இனிமையாக பேசுவதனால வாடிக்கையாளர்களும் அதிகரிப்பாங்க. பிறந்த நாள் விருந்து இதில் மாதிரி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதில் கலந்து கொள்வதனால உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுவர்களும் நல்ல நண்பர்கள் சேர்க்கையால் கல்வியிலையும் நல்ல ஒரு மதிப்பெண் பெற முடியும். அதே மாதிரி சிலருக்கு உழைப்பு அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்றாற்போல் ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசியில் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, எதிர்பாராத விதமான பல வழிகளை உங்களுக்கு தன வரவு வந்து சேரும். வந்த பணத்தை வீணாக செலவு செய்யாமல் எதுலையாவது சேமிக்கிறது நல்லது. அதேமாதிரி பிற்காலத்திற்கு உங்களுக்கு அது உதவிகரமாக இருக்கும். வேலையிலையும் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுறதுனால நல்ல ஒரு பாய்க்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க.
பக்தியுடன் செயல்படுறதுனால தர்ம காரியங்களிலும் ஈடுபடுவீங்க. அதன் மூலியமாகவும் மன மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கெல்லாம் தீவிர முயற்சிக்கு பின்னால் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. சிபாரிசாலும் புதிய வேலையெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு திட்டம் செய்திருக்கீங்க, கண்டிப்பாக விரிவுபடுத்தலாம். அதற்கான வங்கி லோன்லாம் சில பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுனால நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு வழிபட்டுட்டு வாங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.